அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். உங்க எதிர்காலத்தின் மறுபக்கம், இந்த எதிர்கால ரகசியம் தெரிஞ்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. இது பார்ட் டூக்கான வீடியோ. ஏற்கனவே பார்ட் ஒன்கான வீடியோ நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பார்க்காதவங்க மறக்காம அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்க. வீடியோவில் கொடுத்திருக்க தகவல் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கர்ம தொழில் ஸ்தானம் பத்தாம் இடமே உங்க ராசி தான். வாழ்க்கையில கர்மஸ்தானத்தை அதிபதியா கொண்ட மகர ராசி அன்பர்களே, நகை அடகு வைக்கிறதுங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில இருக்கும். வேலைங்கிற விஷயம் இல்லைன்னா அசிங்கம் அவமானம் உங்க லைஃப்ல இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க வேலை இல்லாம சுய சம்பாத்தியம்ங்கிறது இல்லாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மனசளவுலையும் சரி, சுற்றி உள்ளவர்களாலும் சரி சில நன்மைகள் ஏற்படுறதுல தடை உண்டாக வாய்ப்பு அதிகம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான்.
ஒரு சின்ன information, T R B zoology materials best notes எங்ககிட்ட இருக்குது. ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்குது. எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
உதவின்னு யாரு கேட்டு வந்தாலும் நம்ம கிட்ட ஐந்து ரூபாய் இருக்கா இல்லையா, இல்லை அடுத்த வேளை சாப்பிட்றதுக்கு நமக்கு வழி இருக்கா, அந்த சாப்பாடு நல்லா இருக்கா அப்படிங்கிற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம உதவி கேட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக இக்கட்டான சூழ்நிலையிலும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசி அன்பர்களுடைய நட்பும் ஆதரவும் இருந்தா உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் நிச்சயம் நீங்க வெற்றி பெறலாம். ஒருத்தவங்க சூசைட் பண்ற நிலைமையில இருக்காங்கன்னா கூட மகர ராசிக்காரர்களுடைய அட்வைஸை கேட்டாங்கன்னா அந்த சூசைட் பண்ணிக்கிற ஒரு விஷயத்தையே மறந்துடுவாங்க, இல்லை தள்ளி வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு பேச்சு திறமை இருக்கும் இவங்க கிட்ட. அடுத்தவங்களுக்கு அந்த அளவுக்கு மோட்டிவேஷனா இருக்க இவங்க தன்னுடைய வாழ்க்கையில யாராவது ஒருத்தவங்க மோட்டிவேஷன் பண்ணுவாங்கன்னு நம்பி ஏமாந்து தோத்து போவாங்க நிறைய இடங்கள்ல. மகர ராசிக்காரர்கள் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டுமே, தன்னிடம் பேசும் நபர்கள் ஒரு மகர ராசி ஆணா இருக்காங்கன்னா, ஒரு பெண் தன்கிட்ட க்ளோஸா பழகுறாங்கன்னா ஏன் இவங்க நம்ம வாழ்க்கையில தொடரக்கூடாதுன்னு யோசிப்பாங்க.
அதே மாதிரி மகர ராசி பெண் இன்னொரு ஒரு ஆண் நம்ம கிட்ட பேசும்போது இவ்வளோ அன்பா இவங்க இருக்காங்களே, ஏன் இவங்க நம்ம வாழ்க்கையில தொடரக்கூடாதுன்னு யோசிப்பாங்க. இப்படி யாரை நினைச்சு பழகுறாங்களோ அவங்க தான் தொடர்பு மீறி போயிடுவாங்க. இந்த தொடர்பு நிலைக்கணும் அப்படிங்கிறது பணத்தாலும் சரி, உடலாலும் சரி, மனதாலும் சரி, உண்மையா இருந்தாலும் சரி, அர்ப்பணிப்பா இருந்தாலும் சரி, அனைத்தும் ஒரு நாள் பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச பிறகு இவங்களுடைய வலி வேதனை அதிகமா இருக்கும். சமயோகித புத்திங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும். ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், எது பெஸ்ட்டு, தன்னுடைய பாஸ்ட் எப்படி இருந்தது, ப்ரெசன்ட்ல நம்ம என்ன செய்யணுங்கிற அந்த ஞானம் இருந்தாலும் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைங்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கவங்க ஒரு சிலரை நம்பும் போது மட்டும் சில இடங்கள்ல தடுமாறி போறாங்க. இதுதான் இவங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை. ஒரு காவல்துறையில இருக்காங்க, இல்ல அரசியல்ல இருக்காங்க, இல்ல எந்த ஒரு துறையில வேலையில இருந்தாலும் அதை எளிதில் திறம்பட முடிக்கக்கூடிய அமைப்புடையவர்களா இருந்தாலும் வீட்டில் நடக்கக்கூடிய சின்ன பிரச்சனையை கூட சமாளிக்க தெரியாம போராடுவாங்க. காரணம், இது தான் சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறதுனால அதுக்கு பெருசா இவங்க அக்கறை எடுத்துக்க மாட்டாங்க, பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுக்காக நிறைய யோசிப்பாங்களே தவிர அவங்களுக்காக பெருசா நிறைய விஷயங்கள் யோசிக்க மாட்டாங்க. கூட இருக்கவங்க சாப்பிடலன்னு சொல்லிட்டா இவ்வளோ கஷ்டப்பட்டுனாலும் பல கிலோமீட்டர் டிராவல் பண்ணி கூட ஒரு பொருளை சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, கடன் வாங்கி கூட வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அதுவே இவங்க சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னா பக்கத்துலயே இருந்தா கூட அதை எடுத்து பெருசா சாப்பிடணும்னு யோசிக்க மாட்டாங்க. தன் உடம்பை கெடுத்துக்க கூடியவர்களும் இதே மகர ராசிக்காரர்கள் தான். அதுக்கு காரணம் தன் மீதான ஒரு அக்கறை அவங்களுக்கு பெருசா இருக்காது. அடுத்த முக்கியமான ஒரு விஷயம், மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் ஆசைப்பட்ட உடனேயே ரொம்ப ஈஸியா கிடைச்சிரும், நம்ம இதுல உண்மையா இருந்தா அது நமக்கு முழுவதும் கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை என்னைக்கும் உங்களுக்கு வேண்டாம். தொண்ணூறு சதவீதம் நீங்க ஒரு விஷயத்த முடிச்சிட்டாலும் அந்த பத்து சதவீதம் சாதகமா முடிஞ்சிரும்னு நினைக்காதீங்க. இது நெகட்டிவா யோசிக்க வேண்டாம், ப்ராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு விஷயமும் இவங்களுக்கு லேட்டாக தான் கிடைக்கும், எந்த ஒரு ஆசைப்பட்ட பொருளும் கிடைக்காம கூட போகலாம் அப்படிங்கிற ரெண்டு சிந்தனையோடு நீங்க இருந்து பாருங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்றீங்கன்னா கூட நான் ரெண்டு மணிக்கு ஆர்டர் பண்றேன், அவன் ரெண்டரை மணிக்கு வரானோ இல்லை மூன்றரை மணிக்கு வரானோ, ஆனா கண்டிப்பா அந்த சாப்பாடு வந்துருங்கிற நினைப்போடு இருங்க. கண்டிப்பா அந்த சாப்பாடை நீங்க சந்தோஷமா சாப்பிடுவீங்க. ஆனா நான் ஆர்டர் பண்ணிட்டேன், கரெக்டாக கொடுத்த டைமிங்க்கு வந்துடும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது வரவே வராது. அதை சாப்பிடவும் முடியாம போய் ஒரு மன கஷ்டமும் வந்துடும். அதே மாதிரி சொத்து விஷயமா இருக்கட்டும், உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், ஏன் பெற்ற தாய் தகப்பன் கூட இந்த மகர ராசி அன்பர்கள் மேலே ஒரு முழுமையான நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. மேபி ஒரே பிள்ளையா மகர ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஒரு எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் பாசம் இருக்குமே தவிர மூன்று இல்லை நான்கு பிள்ளைகளா இருக்கும் பட்சத்துல மகர ராசி எவ்வளவுதான் உண்மையா இருந்தாலும் அதை விட தாண்டி பத்து பர்சன்ட் இன்னொரு குழந்தை மேலதான் பாசமா இருப்பாங்க. காரணம், மகர ராசி என்னைக்குமே வெளிப்படையா அந்த நேரத்துல உடனே பேசிடுவாங்க. அதுதான் பிரச்சனை. நம்ம மனசுல என்ன தோணுதோ அதை பேசிடுவாங்க. அதை யாருமே அவ்வளோ சீக்கிரமா ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ நீங்க நடிச்சு வாழுங்கன்னு சொல்லலை, உங்க இயல்பான குணத்தை, இடம் பொருள் ஏவல்ங்கிற விஷயத்த கொஞ்சம் கடைபிடிச்சு இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நீங்க எல்லா இடத்துலையும் வெளிப்படையா இருக்காதீங்க. நல்ல ஆளுமை திறன் உடையவர்களா இருப்பாங்க மகர ராசி அன்பர்கள். நல்ல பவர், நல்ல பெரிய லெவல்ல இருப்பாங்க. ஒரு பத்து மனிதர்களை கூட ஒரே நேரத்துல ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி இவங்க கிட்ட இருக்கும். யாரையும் எடுத்தெறிந்து பேசாமலும் சுலபமா அந்த வேலை வாங்கக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்கும். ஒரு ஆர்கனைசேஷன்ல நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த நூறு பேருக்கு ஹெட்டா மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. இவ்வளவு ஹெட்டா இருக்கவங்க அடுத்தவங்களுடைய மனநிலையை ரொம்ப ஈஸியா ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. இந்த ஜட்ஜ் பண்றதுங்கிறது பாத்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்களை இன்டர்வியூ பண்ணி அவங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஆனா மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்த அந்த உடனேயே அந்த முக அமைப்பையும் பேச்சு திறனையும் நடவடிக்கையை வச்சியுமே அவங்கள ரொம்ப ஈஸியா ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. இவ்வளவு நல்ல டேலண்டா இருக்கவங்க, அஃபீஷியலாக இப்படி டேலண்டடாக இருக்கவங்க பர்சனலாக ஏமாந்துருவாங்க. காரணம் என்னன்னா, அந்த பர்சனல் லைஃப்ல இவங்களுடைய வீக் பாயிண்டே அந்த அன்பு தான். அந்த அன்புங்கிற விஷயம் இவங்களை காலி பண்ணிடும். இவ்வளவு டேலண்டட் பர்சனாக ஏமாந்தாங்க அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் திருமணத்துல சில நேரங்கள்ல ஏமாந்து போவாங்க, காதல்ல ஏமாந்து போவாங்க. அன்பு காரணம் அன்பு தான். தன்னுடைய உடல் சார்ந்த விஷயத்துலையும் கேர் எடுத்துக்காம ஏமாந்து போவாங்க. பணத்தையும் ஏமாந்து போறாங்க. உடன் பிறந்தவர்கள் கிட்ட சொத்து விஷயத்துலையும் ஏமாறுறாங்க. தாய் தகப்பனுடைய பாசத்துக்காக சொத்தை விட்டு கொடுத்துட்டு கணவன் மனைவி சண்டை போட்டுட்டு ஏதோ ஒரு மூலையில தனிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய சொந்த பந்தங்கள், நட்புகள் இவங்களை எல்லாம் நகர்த்தி வச்சுட்டு தனிச்சு வாழக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க. காரணம் என்னன்னா, உள்ளுக்குள்ள ஆராய்ஞ்சி பார்த்தா ஏதோ ஒரு இடத்துல அவங்க மனசுல பட்ட வேதனை தான். இவங்க மனசுல பட்ட வேதனையை அவ்வளோ சீக்கிரத்துல வெளியில சொல்லிட மாட்டாங்க. ஆனா ரணங்கள், காயங்கள், வேதனைகள் அதிகமா இருக்கும். ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கோங்க, உங்க மனசுல இருக்கக்கூடிய பாரங்களை இறக்கி வச்சிடுங்க. ஏன்னா உங்களால ஒரு பத்து பேர் சந்தோஷமா இருக்க போறாங்க. அது வீட்டுலயும் சரி, அலுவலகத்திலையும் சரி, உங்களை சுற்றி உள்ளவங்க உங்களால தான் சந்தோஷமா இருக்க போறாங்கங்கிற பட்சத்துல நீங்க வெளிப்படையா சிரிக்காதீங்க. உள்ளுக்குள்ள மனசார சிரிக்கிறதுக்கு என்ன வழியோ அதுக்கான நடவடிக்கையை எடுத்து பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் சரி உங்களுடைய விடாமுயற்சியை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. ஏன்னா நிறைய ஸ்பீடு இருக்கும், நிறைய ஆழமான கருத்துக்கள் உங்ககிட்ட இருக்கும். நீங்க போராடிக்கிட்டே இருப்பீங்க. உங்களை பிடிச்சவங்க, உங்களை தெரிஞ்சவங்க உங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்லுவாங்க, இல்லை இது சரி வராதுன்னு சொல்லிட்டு வந்துடுவீங்க. ஆனா தொண்ணூறு சதவீதம் முயற்சி செஞ்சுட்டு கடைசியில பத்து சதவீதம் யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கங்கிறதுக்காக விட்டுட்டு வந்துடுவீங்க. அரசு உத்தியோகம் கிடைக்குங்கிற அமைப்பு உங்களுக்கு இருக்கும். நீங்க யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கங்கிறதுக்காக முயற்சி பண்றதை விட்டுட்டு வந்துடுவீங்க. ஒரு கம்பெனில இருந்து கால் லெட்டரே வந்திருக்கும், அந்த கொரியரை வாங்காம வீட்டுல சும்மா உட்காந்துருப்பீங்க. யாருடைய முடிவையும் உங்களுடைய வாழ்க்கையில எடுத்துக்காதீங்க. அட்வைஸ் உங்களுக்கு வந்தா அதை காதுல வாங்கிக்கோங்க, ஆனா முடிவை நீங்க எடுங்க. ஏன்னா புதன் உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியா இருந்தாலும் பாக்கியாதிபதியும் அதே புதன்கிறத மறந்துடாதீங்க. உங்க முயற்சி கண்டிப்பா என்னைக்குமே வெற்றியை தான் கொடுக்கும். என்ன கொஞ்சம் லேட் ஆனாலும் நீங்க தான் ராஜா. நீங்க லேட்டா வர்றீங்க அப்படிங்கிறதுக்காக யோசிக்காதீங்க, கண்டிப்பா லேட்டஸ்டா தான் வருவீங்க. ஸோ உங்களால தனி முயற்சி, தனி செயல்பாடு, உங்களால வெற்றி பெறக்கூடிய அனைத்து விஷயங்களும் உண்டுங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் நம்புங்க. இறைவன் அருள் அதிகம் உடையவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். புதன் பகவானை அதிகம் வணங்குனீங்க அப்படின்னா வாழ்க்கையில நல்லதொரு வாய்ப்பு, நல்லதொரு மாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும்.
நம்ம அடுத்த பதிவில் இதோட பார்ட் த்ரீ வரப்போகுது. ரொம்ப முக்கியமான உங்களுக்கு அவசியம் வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய விஷயங்களை அந்த பதிவில் சொல்ல இருக்கும். தவறாமல் அந்த பதிவையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தானாகவே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.